வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு அற்புதமான ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சை நம்ம கேட்டிருக்கிறோம். ஹசரத் அவங்க அவங்க படித்து வந்து அந்த விதத்தை அவங்க சொன்னாங்க, வர்ணித்து காட்டினாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அல்லாஹு தாலா அவங்கள விட்டு, ஏன்னா ரொம்ப சிரமப்பட்டு தான் இன்றைக்கி வரைக்கும் கௌசியாவுடைய அந்த ட்ரெஸ் கோட்டிங்கிறது அதுதான். நாங்கள் பல முறை போய் பார்த்துருக்கோம், நீங்களும் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் அந்த ட்ரெஸ் கோட்டிங் அவங்க மாற்றவே இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களுக்கு எவ்வளோ அற்புதமான அந்த ட்ரெஸ் கோட்டிங்கு, உங்களுடைய நடை உடை, உங்களுக்கு எல்லா விதமான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் இதெல்லாம் உணரணும். ஆனால் அந்த கஷ்டத்தோட சிரமத்தோடு படித்ததனால்தான் ஒரு ஆலிமாக ஒரு கல்லூரியில், அதில் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு சிறப்பான பேராசிரியராக ஹசரத் அவங்க இருக்கிறாங்க. அல்லாஹு தஆலா மென்மேலும் அவங்களுக்கு பரக்கத் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் அவங்க நெட் எக்ஸாம் போன்ற விஷயங்களில் இன்னும் எழுதி இன்னும் பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை இன்ஷா அல்லாஹ் அவங்க வாழ்க்கையில் அடையணும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஏன்னா இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் அல்ல. நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கும் எத்தனையோ மதரசாக்களில் அகாடமி அப்படின்றது ஹராமாக இன்றைக்கும் இருக்கக்கூடிய எத்தனையோ மதரசாக்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் நெருக்கடிகள் வரும்போது தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை தேடி போய் அதில் அச்சீவ் பண்ணுறாங்க. அல்வா மாதிரி நமக்கு கிடைக்குது, ஆனால் அதை பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு மனோநிலை நமக்கு இல்லை. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய அரபிக் டிபார்ட்மெண்ட்டை ஹெச்ஓடியாக வந்து ஜாகிர் ஹுசைன் பாக்குவின்றவங்க பணி செய்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு லாங்குவேஜ் அவருக்கு தெரியுது. திருக்குறளை வந்து திருக்குறள் தமிழில் படித்தாலும் புரியாது, அதுக்கே ஒரு விளக்க உரை தேவை. ஆனால் அந்த திருக்குறளை அரபியில் அவ்வளோ அழகான முறையில் மொழிபெயர்ப்பு. இன்னும் சொல்ல போனால் நமக்கு தமிழ் திருக்குறள் படிக்கிறத விட அரபி திருக்குறள் படித்தா அர்த்தம் விளங்குது. அப்படி ஒரு நடை பண்ணி இன்னைக்கு உலக சாதனையில் அவங்களுடைய பெயர் பதிகிற அளவுக்கு இன்னைக்கு உலக நாடுகளில் பல கான்ஃபரன்ஸ் அவங்க அட்டன் பண்ணுறாங்க. நம்ம ஃபேஸ்புக்கில் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த பாக்கியாத்து சாலிஹாத்தில் உலக கல்வி படிப்பதற்கு அனுமதி இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. தனிப்பட்ட முறையில் பர்சனலாக அவங்க என்ன செஞ்சுக்கலாம், படிச்சுக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய பெரிய ஃபலில் நம்ம எந்த அளவுக்கு ஒரு அற்புதமான மாஹூலில் நம்ம இருக்கோன்றதை நம்ம உணரணும். இதை நீங்கள் பயன்படுத்தணும். இதை ஒரு பெரிய கிஃப்டாக நினைக்கணும். ஹசரத் அவங்க சொன்ன பல உதாரணங்கள் உண்மையாகவே சிந்திக்கத்தக்க உதாரணம். ஒரு கம்பளி பூச்சியுடைய உதாரணத்தை சொன்னாங்க, ரொம்ப அற்புதமான உதாரணம். இது ஏதோ ஒரு ஒரு உதாரணத்தோட ஒரு பேச்சில் பயங்கரமாக ஹசரத் அவங்க பேசிட்டு போனாங்க, நம்ம அப்படி கேட்டுட்டு அப்படி கடந்து போகிறதல்ல. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அந்த உதாரணத்தில் ஃபஅதபிரு யா ஊலில் அல்பாப்ன்ற மாதிரி அறிவாளிகளுக்கு அந்த உதாரணத்துல அற்புதமான வாழ்வியல் தத்துவம் இருக்கிறது. அதனால நீங்க என்ன செய்யணும், இந்த வாழ்க்கையை நீங்க பயன்படுத்தணும், இந்த மதரசாவுடைய மாஹூலை பயன்படுத்தணும். நாங்க ஓதக்கூடிய காலத்துல ஒரு அமைப்பு இருந்துச்சு, நம்ம ஏற்கனவே பல தடவை நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி ரெகுலர் அமைப்பு கிடையாது. எனக்கு உண்மையாவே உங்களை பார்த்தா பொறாமையா இருக்கும், உண்மையாவே பொறாமையா இருக்கும் பல நேரங்கள்ல. சரி, நமக்கு ஒரு இப்படி தாரிக் உஸ்தாத் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமேன்ட்டு. ஏன்னா அன்னைக்கு நாங்க ஓதன காலம்ன்றது ஒரு வித்தியாசமான காலம். ஒன்று டு ஏழு சும்ரா இருப்பாங்க, யாரும் தனிப்பட்டு கவனம் செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காது. ஆளா உஸ்தாத் வருவாங்க, ஆனா இந்த அளவுக்கு டீப்பா உங்களுடைய நடை, உடை, பாவனை, உங்களுக்கு உங்க முகம் வருத்தமா இருந்தா இப்படிலாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கேனான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அதுல இன்னொரு பெரிய விஷயம் என்ன, அன்னைக்கு நான் அகாடமியில நாங்கள் வந்து பிலாலியால ஓதக்கூடிய காலத்துல ரெகுலர்லாம் கிடையாது, பிரைவேட்ல தான் எழுதணும். இன்னும் சொல்ல போனா நான் ஓதன அந்த காலத்துல வந்து இங்கிலீஷ் மீடியமும் கிடையாது, தமிழ் மீடியம் தான். எவ்வளோ பெரிய இங்கிலீஷ் மீடியம் படித்தவனா இருந்தாலும் மதரசாவுக்குள்ள வந்துட்டு அவன் பிரைவேட்ல தான் எழுதணும், தமிழ் மீடியத்துல தான் எழுதணும். அந்த ஒரு நெருக்கடியான காலத்துலேயும் அல்லாஹ்வுடைய கிருபையில டென்த்தில் ஒரு நானூற்றி முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் எனக்கு கொடுத்தான். ஆனால் அதுவே அஞ்சாவது ஆறாவது மார்க்கு தான். அப்போ நமக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால அந்த அற்புதம் உங்களுக்கு அதனுடைய நியாமத்து புரியல. நம்ம ஏற்கனவே போன வாரம் சொன்ன மாதிரி தான், கதுரு நியாமத்தி பாத ஜவால் என்று சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா அப்படி மாதிரி ஆயிடக்கூடாது. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த நியாமத்தை நம்ம உணரணும், இதை அனுபவிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நீங்க அனுபவித்தால் ஹஸரத் அவங்க சொன்ன மாதிரி வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்க அடைவீங்க. அல்லாஹ் தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. அதுல என்னன்னா என்ன அது சொன்னாங்க, அந்த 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 பார்வையினுடைய இது. ஸ்கூலுக்கு போகிறோம், ஒரு புள்ள ஒருத்தர் சொல்கிறான் பேரண்ட்ஸ்ட்ட, அதாவது ஒரு புள்ள இவனை பார்த்து சிரிச்சது ஏன்ட்ட கூட சொல்லலாம். அவன் வீட்டுக்கே ஃபோன் பண்ணி அவங்க அம்மாட்ட, சார் அம்மா ஸ்கூலில் ஒரு புள்ள என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்குமா, டேய் ஏன் சொல்கிறது தான் நாங்கள் இருக்கிறோமே, கேட்கறதுக்கு நாங்கள் இருக் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நம் அந்த புள்ளெல்லாம் சிரிச்சிருக்காது, இது நம்முடைய கற்பனை. அந்த அந்த வயசுக்கேற்ற ஒரு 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 சிந்தனை உணர்வு, அது எதோ யதார்த்தமாக சிரிச்சிருக்கும், இவனை பார்த்து சிரிச்ச மாதிரி இவனுக்கு ஒரு உணர்வு. இதுல என்னண்டா, நம்ம மதரசாலே ஆறு மாசம் ஏழு மாசம் உள்ளே இருந்து திடீர்னு ஸ்கூலுக்கு போனோன்னே டக்குன்னு பெண்களையே பார்க்காதவனுக்கு பெண்களை பார்த்தோன்னே டக்குன்னு என்ன சொல்றது, அந்த படம் சினிமா அது இது, அதாவது எல்லாமே இந்த படம் சினிமால நம்மளை வந்து சிந்தனைகளை மாற்றுது. அல்லாஹ் தஆலா பாதுகாக்கணும். நம்ம ஒன்னா சும்ரா ஜாது தாலிபினுடைய ஹதீஸ்ல கூட பார்த்தோம். என்ன ஹதீஸ் அது? அது என்ன ஹதீஸ்? அல் கினாவும் யுன்பத்தின் நிஃபாக்கும், அல் கினாவும் யுன்பித்து நிஃபாக்க கமா யுன்பித்துல் மாவு அஸ்ஸரஅன்னு வருது. என்ன அர்த்தம்? ஒரு தண்ணி எப்படி செடியை விளைச்சலை முளைக்க செய்கிறதோ, சினிமா பாடல்களும் இசைகளும் உன்னுடைய உள்ளத்துல நயவஞ்சகத்தனத்தை ஏற்படுத்தும். நயவஞ்சகத்தனம்னா என்ன? வெளியே ரொம்ப பர்ஃபெக்டான ஸ்டூடெண்டா இருப்பான், அவனை மாதிரி படிக்கிறதுக்கு இந்த மதரசாலே ஆள் கிடையாது. ஆனா உள்ளத்துல மிகப்பெரிய பலகீனம் இருக்கும்.
நம்ம பார்க்குறோம், ரெண்டு வருஷத்துல அனுபவம் பெற்றுட்டோம், ரெண்டு வருஷத்துல நம்ம அனுபவம் பெற்றுட்டோம். யாரு நம்ம பெருசா நினைக்கிறோமோ அவங்கள்ட்ட பலகீனம் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய உள்ளத்தை நம்ம என்ன செய்யணும்? ஸ்ட்ராங் பண்ணணும் இன்ஷா அல்லாஹ். சொல்ல புரிஞ்சா? அதனால வரக்கூடிய காலத்துல என்ன செய்யுங்க, ரொம்ப பேணுதலா இருங்க. ஸ்கூலுக்கு போனால் நம்முடைய பார்வையை தாழ்த்துங்க. எல்லா நிலைகள்லையும் ஒருவேளை நம்ம பார்க்குற மாதிரி ஒரு சூழல் வந்தா கூட அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் தேடுங்க. எந்த சூழ்நிலையும் நம்ம தடுமாறிடக்கூடாது. அல்லாஹு தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போன்ற ஒரு வாலிபர்களாக நம்ம ஒவ்வொருவரையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. எந்த அதுக்குத்தான் நம்முடைய சூஃபியாக்கள் நம்ம ஒன்னா சுமுறால கூட ஃபாஸ் அண்ட் ஃபாஸ்ன்ற வழிமுறையை நம்ம கற்றுக் கொடுத்தோம். ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் அப்படின்னு அல்லாஹ்வுடைய கேள்வி ஒரு ஒரு வாரமாக நம்ம கிளாஸில் வந்து பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் நிறைய கிளாஸில் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். மூச்சு பயிற்சி, அல்லாஹு அல்லாஹ் அல்லாஹு அல்லான்ற இந்த மூச்சு பயிற்சியை நம்ம கற்றுக் கொடுத்துருக்குறோம். அல்லாஹ்வுடைய கிருபையில தொடர்ந்து இதை சில பேர் ட்ரைனிங் எடுக்கிறாங்க, சில பேர் நான் பண்றதையும் பார்க்குறேன். நீங்க தொடர்ந்து இந்த ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் செய்யுங்க. ஒரு பத்து தடவை செலவா தோதுங்க. ஒரு வாய்ப்பு கிடைக்கும் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அல்லது தொழுகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நேரங்கள், உங்களுக்கு ஃப்ரீயா ரிலாக்ஸா இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் உதவு செஞ்சுட்டு ஒரு பத்து தடவை செலவா தோதுங்க. கண்ணை மூடி உட்கார்ந்து என்ன செய்யுங்க, மூச்சில் அல்லாஹூ அல்லாஹ் அல்லாஹூ அல்லாஹ். இதெல்லாம் இப்படிலாம் நம்ம பயிற்சி செஞ்சுதான் நம்ம நஃப்ஸை கட்டுப்படுத்த வேண்டியிருக்கு. ஹுலிகல் இன்சானு லைஃபானா உடல் பலகீனம் அல்ல, அவனுடைய அந்த உள்ள இச்சையை அடக்குற விஷயத்திலே மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கான்னு வருது. இப்ப என்ன செய்யுங்க, ஃபாஸ் அண்ட் ஃபாஸ் செய்யுங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, இந்த மூச்சில் அல்லாஹு அல்லான்ற திக்கிற ஒருத்தன் பயிற்சி அடைஞ்சிட்டா அப்படின்னா பக்கத்திலே நிர்வாணமாக ஒரு பெண் இருந்தாலும் கூட அவனுக்கு தவறான எண்ணம் வராது. அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட ஒரு நிலை பாருங்க. சூஃபியாக்கள் அப்படி இருந்தாங்க. உமர் அலி அல்லாவுடைய ஆட்சி காலத்துல நான் ஒரு பயான் பண்ண நினைச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல உங்கள்கிட்ட சில தகவல்களை பரிமாறிக்கணும். அசத்தவங்களும் போகணும். ஏன்னா அவங்க காலேஜ் போறவங்க, நம்மளே லேட்டாக தான் காலையில் ஞாயிற்றுக்கிழமை தான் வச்சிருந்துச்சு. ஆனால் ஒரு சூழ்நிலையின் காரணமாக சனிக்கிழமை இரவு மாற்றப்பட்டிருக்கு. அசத்தவங்களும் இமாமத்தில் இருக்கிறாங்க. அப்போ உமர் அலி அல்லாவுடைய ஆட்சி காலத்துல ஒரு வாலிபர் ஒருத்தர் இருந்தார். ஒரு வாலிபர் உமர் அலி அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சமான வாலிபர், அஞ்சு வக்தும் தொழுகக்கூடிய வாலிபர். எந்த அளவுக்கு ரொம்ப உமர் அலி அல்லா ஒரு வக்து வரலைனாலும் கேட்பாங்க, எங்க அந்த வாலிபர் வரல அப்படின்ட்டு. ஒரு நாள் அந்த வாலிபர் டெய்லியும் ஒரு அழகான ஒரு தொழுகையாளியா இருந்தால் எப்படி இருப்பான், சூரத்தா இருப்பான், நல்லா பிரகாசமா இருப்பான். அசத் அவங்க சொன்னாங்க, நல்ல ஆலிம்சா ஒரு அப்ளிகேஷன் போட்டு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி அங்க ஒரு அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஒரு பெண்ணு லவ் ஆகி போச்சு. இப்போ என்ன செஞ்சிச்சு, எப்படியாவது இந்த தொழுகையாளியான வாலிபரை நம்ம அடையணும் பிளான் போட்டுச்சு. அப்போ பக்கத்தில் இருக்கிற பெண்கள்ட்டலாம் சொல்லுச்சு, இந்த மாதிரி என்ன செய்யணும், இவரை அடையணும் அப்படின்ட்டு. அப்போ ஒரு வயசான கிழவி சொல்லுச்சான், நீ வீட்டுக்குள்ளே இரு, நல்லா அழகா ட்ரெஸ் பண்ணி இரு, நான் என்ன செய்யறேன், ஒரு உதவி கேட்குற மாதிரி கேட்டு வீட்டுக்குள்ளே கூட்டு வந்துடுறேன், நீ என்ன செஞ்சிரு முடிச்சிருன்ட்டு. அதே மாதிரி இந்த வயசான கிழவி போய், நான் ரொம்ப வயசானவன், உள்ளகம் ஒட்டகம் இதெல்லாம் இருக்கு, பால் கறக்கணும், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு.
உள்ள வந்தாரு, பார்த்தா அந்த அம்மா வயசான கிழவி எஸ்கேப் ஆயிருச்சு. உள்ள பார்த்தா அழகான பெண், சூரத்தான பெண், நல்ல அப்படி வந்து என்ன செய்யுது, இந்த இந்த வாலிபரை இந்த தொழுகையாலே அடைவதற்கு முயற்சி செய்யுது. என்னென்னமோ சொல்லி பார்த்துச்சு, என்ன செய்யல, இவர் அசரவே இல்லை. ஏன்னா உமர் அலி அல்லாவுடைய பிரியத்தை பெற்றவர்ல. ஒரு கட்டத்தில் என்னாச்சு, இந்த பெண்கள் இப்படித்தான் பண்ணுவாங்க, அதாவது கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பாங்க, இவன் செட் ஆகலைன்னா கத்திடுவாங்க, காப்பாத்துங்கன்ற மாதிரி. அந்த அம்மா என்ன செஞ்சிருச்சு, காப்பாத்துங்க என்ன இந்த மாதிரி பண்றாரு, என்ன மாதிரி தவறு கலைக்கிறாரு. அம்முட்டு பேரும் கிளம்பி வந்து மகனை அடிச்சு பின்னிட்டாங்க. அடிச்சு நைட்டு கட்டி போட்டு காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு அந்த வாலிபர் வரலை. உமர் அலி அல்லாஹ்னு கேட்கிறார்கள், அந்த வாலிபர் வரலையே. தொழுது முடிச்சுட்டு உமர் அலி அல்லாஹ் நடந்து வர்றாங்க, அந்த வாலிபரை அடிச்சு இழுத்துட்டு வர்றாங்க மக்கள். பார்த்தோன்னு அல்லாட்ட துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ், இந்த வாலிபர் விஷயத்துல நான் வச்சிருந்த நல்ல எண்ணத்துக்கு மாற்றமாக எதுவும் இருந்துடக்கூடாது. வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரின்னு எல்லாரும் சொல்கிறாங்க, இவர் மேலே புகார். ஆனால் அந்த வாலிபர்கிட்ட கேட்குறாங்க, நீ சொல்கிறது உண்மையா? இல்லை, நடந்ததை ஃபுல்லாக சொல்கிறாங்க. அப்போ உமர் அலி அல்லாஹ் கேட்குறாங்க, அந்த வயசான கிழவியை கூட்டிகிட்டு வந்து அடையாளம் சொல்வீங்க? ஆ சொல்வேன். அந்த தெருவில் இருக்கிற எல்லா வயசான கிழவியும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. யாரு கண்டுபிடிச்சாங்க? அந்த வயசான கிழவியை காட்டி கொடுத்து மிரட்டினோன்னு அது உண்மையை சொன்னது. உண்மையை சொன்னவுடன் உமர் அலி அல்லாஹ் என்ன துவா செஞ்சாங்க தெரியுமா? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, என் கூட்டத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போன்ற ஒரு வாலிபரை ஆக்கி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் சொன்னாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போன்ற வாலிபர்களாக ஆகணும். இன்ஷா அல்லாஹ் ஆகலாமா? அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ஜஸாக்கல்லா. ஃபாயிஸ் உஸ்தாத்கிட்ட சொன்னோம், ஹஸரத் அவங்க சரியான முறையில் செலக்ட் பண்ணி, அதாவது வெறும் ஆலிம்களை கூப்பிட்டா அவங்களுடைய நடை உடை அந்த இது, ஏன்னா நம்மளை மாதிரி மாஹூல்லையே ஓதி வந்தவங்களுக்கு தான் நம்முடைய அந்த சூழ்நிலைகள் தெரியும். ஹஸரத் அவங்களுடைய அந்த சொற்பொழிவு மாஷா அல்லாஹ், அல்லாஹு தஆலா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. இன்னும் அவர்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் அவர்களுடைய உள்ளங்களில் ஆசைகள் இருக்கிறதோ, தீன் சார்ந்த ஆசைகள், இந்த உலகம் சார்ந்த ஆசைகள் எல்லாவற்றையும் அல்லாஹு தஆலா வளமாக்கி தருவானாக. இது ஒரு நல்ல ஒரு முன்மாதிரி. எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, டேய் நல்லா ஓதி என்ன செய்யணும், பெரிய ப்ரொஃபஸர் ஆகணும், எம்ஃபில் எம்ஃபில் பிஹெச்டி இதெல்லாம் படித்து பெரிய கல்லூரியில் பணி செஞ்சு நீ தீனுடைய பணி செய்யணும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வாய்ப்பு நமக்கு அமையலை. நம்முடைய துறை வந்து அல்லாஹு தஆலா மதரசா லைனில் கொண்டு வந்துட்டான். ஹஸரத் அவங்கள பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக கண்குளிர்ச்சியாக இருக்கிறது. அல்லாஹு தஆலா மென்மேலும் அவங்க எல்லா நிலையிலையும் தீனோடு சேர்ந்து இந்த பணியை செய்வதற்கு ஒரு ஆலிம் அப்படின்னா அவன் நுனி நாக்கிலே ஆங்கிலம் பேசுவான் என்கிற அந்த ஒரு விதிமுறை, அந்த வழிமுறை உருவாக்குவது நம்முடைய கல்லூரி.
சொல்ல புரிஞ்சு அஜித் அவங்க அந்த முஃப்தி மே அவங்களுடைய அந்த இதை பற்றியும் சொன்னாங்க. ரொம்ப அந்த ஸ்பீச்செல்லாம் நீங்கள் கேட்கணும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலங்களில் இந்த பப்ளிக் எக்ஸாம்லாம் முடிஞ்சோன்னு அந்த ஸ்பீச்சுகள்லாம் கேட்கணும். நம்ம ஒரு வைப்போட, ஒரு மோட்டிவேஷனோட, ஒரு ஒரு அப்படியே நம்ம ஃபயராக இருக்கணும்னு சொல்லுவோம்ல, நம்மளை பார்த்தாலே பல பேருக்கு என்ன செய்யணும், அந்த மோட்டிவேஷன் ஏற்படணும். அந்த மாதிரி ஒரு அத்தாய் ஆலிமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம வரணும். அல்லாஹு தஆலா அதற்கு தௌஃபீக் செய்வானாக. வருகை தந்து சிறப்பான சொற்பொழிவாற்றி ஹஸரத் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா என்ற துவாவோடு என்னுடைய நன்றியுரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.